வணக்கம் நண்பர்களே. நான் இந்த ஆடிப்பட்டத்துக்கு தேவையான விதைகள் எல்லாத்தையுமே வந்து தாய்மண் பிரதீப் அப்படின்றவர்கிட்ட தான் வாங்கியிருந்தேன். வாங்கி நான் எல்லாத்தையுமே விதைச்சிட்டேன். எனக்கு தேவையான வரைக்கும் ஒரு முப்பத்தஞ்சு தொட்டி வரைக்கும் இது வரைக்கும் நான் பிளான் பண்ணி தக்காளி, வெண்டை, கத்தரி, அப்புறம் காந்தாரி மிளகா, அப்புறம் அவரைக்காய், இது மாதிரி நிறைய நான் எனக்கு தேவையான வரைக்கும் நான் விதைச்சிருக்கேன். விதைச்சது போக அந்த விதையில வந்து இவ்வளோ விதைகள் மீதி இருக்குது. சரி, இந்த விதைகளை வந்து எடுத்து வச்சு அடுத்த பட்டத்துக்கு விதைக்கலான்னா அது வந்து எனக்கு உடன்பாடாக இல்லை. அடுத்த பட்டத்துக்குன்னும் போது நான் என்னோட தோட்டத்தில் விளைஞ்ச விதைகளை எடுத்து தான் விதைக்கணுன்ற முடிவோடு இருக்கேன். அதனால் இந்த விதைகளை யாருக்காவது கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். நான் நினச்சாலும் இதை ஒருத்தருக்கு நான் கொடுத்து அதை அவங்க போட்டு பயன்படுறதுன்றது எனக்கு எப்படி இருக்கும்னு தெரில. அதுக்கு பதிலாக நான் என்ன முடிவு பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னா, இப்போது நம்மக்கிட்ட இருக்க விதை நம்மக்கிட்ட இருக்க விதைகள் பார்த்தீங்கன்னா வெள்ளை வழுந்தணை தக்காளி, அப்புறம் சிகப்பு உருட்டு வெண்டை இருக்குது, அப்புறம் கஸ்தூரி வெண்டை இருக்குது, அப்புறம் வானம் பார்த்த மிளகா, காந்தாரி மிளகா தான் இது, வானம் பார்த்த முளைக்கிற மாதிரி இருக்கும்ல அந்த மிளகா அது இருக்குது. அப்புறம் இது வேணாம், இது பழைய விதை, இது முளைக்கலை, நானே போட்டேன், இது என்கிட்ட இருந்தது. முதல்ல முதல்ல நான் போடும்போது எடுத்து வச்சுருந்தேன் ஒரு வெண்டை செடியிலேருந்து. ஆனால் இது எதுவுமே விதைப்பு திறனே இல்லை, முளைக்கிறதே இல்லை, அதனால இது விட்டுருவோம். காசி தக்காளி இதுவுமே நல்லா பெருசு பெருசாக நல்லாயிருக்கும். இது நம்ம பாரம்பரியமான நாட்டு தக்காளி, இதுவும் இருக்குது. இது பப்பாளி, பப்பாளி விதையும் இருக்குது. அப்புறம் குண்டு கத்திரி, குண்டு பர்பிள் கத்திரி இதுவும் இருக்குது. இது வந்து ரெட் ரஃபுல்டு டொ டொமேட்டோன்னு, இது வந்து எப்படி சொல்கிறது, போலூர் வரி கத்தரி, வரி வரி தக்காளி, போலூர் வரி தக்காளி, அதுதான் வந்து அப்படி போட்டிருந்தார் ஒரு பேர். சரியா. இது அப்புறம் சிகப்பு வெண்டை, இதுவும் நல்லாயிருக்கும். அப்புறம் சிகப்பு குடம் தக்காளி எனக்கு ரொம்ப பிடிச்சது, என் பா என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும், அது சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு, சிகப்பு குடம் தக்காளி. அப்புறம் பீஃப் ஸ்டிக் டொமேட்டோ, அப்புறம் மரவெண்டை, அப்புறம் லைபீரியா தக்காளி, அப்புறம் சேலம் முள் கத்திரி, அப்புறம் இது வந்து இலவம்பாடி முள் கத்திரி. இது எல்லாம் இருக்குது. இதெல்லாம் நான் விதையாக கொடுத்து யாராவது எப்படி பயன்படுத்துவாங்கன்னு எனக்கு தெரியல. அதுக்கு பதிலாக நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இது எல்லாத்தையும் நாத்தா வைக்க போகிறேன். இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன், இன்னையிலேருந்து நாளைக்கு தான் இதை செஞ்சு என்னால் பண்ண முடியும், இன்றைக்கே பண்ண முடியாது. மண்கலவை தயார் பண்ணி மண்கலவை நல்லா செழிவானதாக ஆக்கி அதில் வந்து இந்த நாற்றுக்கள் எல்லாத்தையுமே இப்போ வந்து பதினஞ்சு செடிக்கிட்டே இருக்குது, பதினஞ்சு விதைகள் கிட்டே இருக்குது. இந்த பையிலையோ இல்லை வந்து ஒரு சின்னதாக இந்த இந்த விதைகளை வளர்க்கறதுக்கு தேவையான மாதிரி ஏதாவது ஒரு ஊடகத்தை வாங்கி அதில் போட்டு இது எல்லாத்தையும் விளைவிக்க போகிறேன். விளைவிச்சு இந்த நான் பதினஞ்சு விதைகளில் ஒரு ஒரு விதையிலையும் வந்து ஒரு அஞ்சுலேருந்து அதுக்கப்புறம் எவ்வளோ வருதோ அவ்வளோ பண்ணிவிட்டு ஒரு அநேகமாக அஞ்சுன்னு கணக்கு போட்டால் கூட பதினஞ்சு விதைக்கு எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு நாற்றுக்கிட்ட நம்ம வளர்க்க முடியும். பார்க்கலாம், அஞ்சு போடுறோன்னா இல்லை பத்து போடுறோன்னு போகலாம். சப்போஸ் என்னால் பத்து போட முடிஞ்சுன்னா இடம் வேணும். இப்போது என் மாடி தோட்டத்தில் ஒரு நூற்றி ஐம்பது நாற்று வச்சு வளர்க்குறதுக்குன்னா ஒரு ஓரமாக எங்கேயாவது முடிவு பண்ணணும். இது அண்ணனோட மாடியில் அங்கே தான் சரி ஏதாவது இடத்த ஒதுக்கிட்டு வைக்கணும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். மொத்தம் பதினஞ்சு விதை இருக்குது. அஞ்சா போட்டால் எழுபத்தஞ்சு, பத்தா போட்டோம்னா நூற்றி ஐம்பது. நூற்றி ஐம்பது நாற்று நம்மளால் எடுக்க முடியும் அதிகபட்சமாக. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் முயற்சி பண்ணி எடுக்கிறதுக்கு பாரு. எத்தனை நாற்று எடுக்க முடியுதோ அத்தனை நாற்றை நான் எடுக்கிறேன். எடுத்துட்டு அந்த நாற்றை வந்து கரெக்டாக இன் நாளையிலேருந்து முப்பதாவது நாள் அந்த நாற்றை வந்து அந்த நாற்றை வந்து எல்லாருக்கும் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா விதையை கொடுத்தோன்னா விதையை வந்து இவங்க இதில் ஒரு சிலது முளைக்கும், ஒரு சிலது முளைக்காது. அதே மாதிரி சின் இவ்வளோண்டு விதையை வந்து நான் ஒரு ஆளுக்காக நான் கொடுத்து அவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. ஆனால் நாத்தா கொடுக்கும்போது கண்டிப்பாக அதை நம்ம முளை முளைக்க வச்சு ஒரு மாதம் வரைக்கும் அது நல்லா வளர்ந்தது நாற்றை தான் நம்ம கொடுக்க போகிறோம். அப்படி இருக்கிற பட்சத்தில் அது அவங்க கொண்டு போயிட்டு ஒரு தொட்டியில் நல்ல மண் கலவை ரெடி பண்ணிவிட்டு அதில் வச்சாங்கனாலே அது நல்லா வளர ஆரம்பிச்சிடும். அதுக்காக தான் இந்த பதிவு. அதே மாதிரி இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உங்களுடைய சொந்தங்களுக்கு அனுப்பிவிடுங்க. அப்போ தான் எல்லாருக்கும் தெரியும். நம்மளோட சேனலில் இது வரைக்குமே மொத்தமே ஒரு நாற்பத்தி ஒரு பேர் தான் இருக்காங்க. அப்படின்ற பட்சத்தில் இதை அதாவது நீங்கள் வந்து எல்லாருக்கும் அனுப்புனீங்க அப்படின்னா அது அவங்களுக்குமே உதவியாக இருக்கும். அதே சமயம் இது இந்த நாற்று வந்து எல்லாருக்கும் போய் சேரவும் செய்யும். நான் இந்த நாற்றுக்களை வந்து யாருக்காகவும் விற்கலாம் போகிறதில்ல. எனக்கு விற்கணுன்றது வந்துட்டு என்னோட எண்ணம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் இந்த நாற்று இந்த விதைகளை நான் வாங்கினேன், நான் என்னோட தொட்டியில் போட்டுட்டேன். எல்லாமே எல்லாமே நல்லாவே வளருது. சரியா, நல்ல முளைப்பு துறனோடு இருக்குது. இந்த மீதி இருக்க விதைகளையும் அதே போல் நான் நாத்தா வச்சுட்டா கொடுத்தேன் அப்படின்னா அவங்க அதை வளர்த்து அந்த ஃபோட்டோவை எடுத்து எனக்கு காமிச்சாலோ இல்லை அது வளர்ந்து அதோட அதோட வளர்ச்சியை வீடியோ மூலியமாக எனக்கு நம்ம குரூப்பில் போட்டாலோ இல்லை எனக்கு தனியாக அனுப்பினாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு அதுவே ரொம்ப போதுமானது, அதுவே ரொம்ப திருப்தியாக இருக்கும். இப்போ எது எதையுமே என்னால் நான் என் மூலியமாக என் கையில் வந்த விதைகள் எதுவுமே வீணாக போகாமல் எல்லாமே வந்து ஒரு ஒருத்தர் கையில் போய் பரவலாகி இந்த விதை பரவலாக்கப்பட்டதுன்றதும் ஒரு சந்தோஷம். அதே சமயம் அதை நான் நாத்தா எடுத்து வச்சு நம்ம கொடுத்த செடிகள் வந்துட்டு அடுத்தவங்க எல்லார் வீட்லேயும் வந்துட்டு இருக்குதுன்னும் போது அதுவுமே ஒரு சந்தோஷம் இல்லை. அதனால் எனக்கு அதுவே போதும். எனக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொரியருக்கு மட்டும் இங்கே சென்னைக்குள்ளே இருந்தீங்கன்னா நீங்களே கூட நேராக வந்து நம்மக்கிட்ட இருந்து எடுத்துக்கலாம். இல்லை இங்கே சென்னைக்கு பக்கத்தில் இந்த ரெட்ஹில்ஸ், அண்ணா நகர் இந்த மாதிரி பக்கத்தில் எங்கேயாவது இருக்கீங்கன்னா நான் போகிற வர நேரத்தில் கூட நீங்கள் சொன்னீங்கன்னா நான் கூட அந்த பக்கம் வர போகிற மாதிரி இருந்தேன்னா நானே கூட கொண்டு வந்து கொடுத்துருவேன். அப்படி இல்லாத பட்சத்தில் கொரியரில் தான் போடணும் அப்படின்னா அந்த கொரியருக்கான பணம் என்ன வருதோ அதை வந்து நீங்கள் தான் ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க.
இப்போல்லாம் நிறைய மக்கள் அவங்க அவங்களுக்கா விழிப்புணர்வு வந்து அவங்களே மாடியில் தோட்டம் போட்டு நிறைய வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னை விட நிறைய பேர் நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். என்னோடய அனுபவத்தில் ரொம்ப சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களாம் இருக்காங்க. இப்போ மாடி தோட்டம் போடாத இருக்கவங்களும் மாடி தோட்டம் போடுறதுக்கு அனுபவம் இல்லாத இல்லை தெரியாத இருக்கவங்களுக்காக மட்டும்தான் இதை நான் சொல்கிறேன்.
என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா எல்லார் வீட்லேயுமே அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு வகையில் நம்ம நம்ம சமையல் செஞ்சு நம்மளோட
நம்மளே விளைவிச்ச காய்கறிகளை ஏதாவது ஒன்றா நம்ம வீட்டில் இருக்கணும். அதை சாப்பிடும்போது அதில் கிடைக்கிற சந்தோஷம், அதே மாதிரி அது வளர்ந்து அதுலேருந்து காய் வரும்போது அதை பார்க்கும்போது இருக்கிற சந்தோஷன்றதே வந்துட்டு அது வேறு மாதிரி சந்தோஷம். அது அது வாயாலெலாம் சொல்லி புரிய வைக்க முடியாது. முதல் முதல் நீங்கள் ஒரு செடி ஒன்று வச்சு அந்த செடியில் ஒரு காய் வந்து அந்த காயை எடுத்து நீங்கள் சாப்பிடும்போது இருக்க சந்தோஷமும் அந்த டேஸ்ட்டும் வந்துட்டு உங்களுக்கு கடையிலையோ இல்லை வேற எங்கேயாவது ஒரு பெரிய பெரிய ஹோட்டல்லையோ போயிட்டு நீங்கள் கோடிக்கணக்கான காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்டா கூட அது சத்தியமாக அது ஈடு கொடுக்கவே முடியாது. அந்த மாதிரியான ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஒரு சின்ன வீட்டில், வாடகை வீட்டில் இருந்தீங்கன்னா கூட பரவாயில்ல, ஒரு தக்காளி செடி வளர்க்குறதுக்கு போதுமான அளவுக்கு கட்டாயம் உங்களுக்கு வீட்டில் இடம் இருக்கும். மிஞ்சி போனால் ஒரு தக்காளி செடிக்கு வந்து கொஞ்சம் சூரிய வெளிச்சம் வேணும். நீங்கள் மொட்டை மாடியிலையோ இல்லை ஏதோ ஒரு இடத்துல ஒரு தொட்டியாவது வைங்க. முதல்ல ஒரு தொட்டியை வச்சு நீங்கள் பழகுங்க. ஒரு தொட்டியில் அந்த தக்காளியை வந்து அறுவடை எடுங்க. தக்காளி என்ன மிஞ்சி போனால் ஒரு மூணு மாதம், அதிகபட்சம் நாலு மாதம், அவ்வளோதான் உங்களுக்கு. அது நாலு மாதம்ன்றது கூட ரொம்ப அதிகம்தான். மூணு மாதம் வந்து உங்களுக்கு விளைச்சல் கொடுக்கும். அது வரைக்கும் நீங்கள் எடுத்துகிட்டு முடிச்சிடலாம். இதே கத்திரிக்காய் வச்சிங்கன்னா கத்திரிக்காயெல்லாம் வந்துட்டு ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கூட வரும். என்ன முடிஞ்ச வரைக்கும் உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு காய்கறியை வளர்த்து அதை சாப்பிட பாருங்கள். இப்போ நானே இப்போது நான் வச்சுருக்கிறதுலேயே இப்போ நான் கொடுக்க போகிற இந்த நாற்றுலேயே வந்து நிறைய தக்காளி செடி இருக்கும். அந்த தக்காளி செடியை கூட நீங்கள் எடுத்து உங்களோட வீட்டில் வந்து வைக்கலாம். ஒரு சின்ன தொட்டி வாங்குங்க, பன்னெண்டுக்கு பன்னெண்டு சைஸில் ஒரு தொட்டி வாங்கினா கூட போதும். தக்காளி செடி ரொம்ப ஆழமான வேர் போகாது, அதனால் மேலோட்ட வேர் தான் பிடிக்கும்.
தக்காளியை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டுக்கு பன்னெண்டு க்ரோ பேக்லேயே நம்ம நல்லா வளர்க்கலாம். பன்னெண்டு இன்ச்சுக்கு நீங்கள் மொத்தமாக மண்ணை நிரப்ப முடியாது. நீங்கள் வந்து ஒரு ஏழு இன்ச்சுக்கு மண்ணை நிரப்பினாலே போதுமானது. இல்லை அதிகபட்சம் எட்டு இன்ச்சுக்கு வந்து மண்ணை நிரப்பலாம்.
தக்காளிக்கு வந்து அடியில் மண்ணுக்கு அடியில் வந்து இருக்கிற உரம் ஓரளவுக்கு எடுக்குமே எடுத்துக்கும். ஆனால் மீதி வந்து நீங்கள் மேல் உரமாக கொடுக்கறது ரொம்ப நல்லது. ஏன்னா ரொம்ப ஆழமாக தக்காளியோட வேர்கள் வந்து போகாது. அதனால் நம்ம மேலே வந்துட்டு பத்து நாளைக்கு ஒரு தடவை இல்லை பதினஞ்சு நாளைக்கு ரெண்டு தடவையும் வந்து நம்ம மேல் உரங்கள் கொடுக்க கொடுக்க தக்காளி வந்து நல்ல காய்ப்பு வந்து நமக்கு நல்லா விளைச்சல கொடுக்கும். அதனால் சின்னதாக யாராக இருந்தாலும் முயற்சி பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் உங்களுக்குன்னு ஒரு சின்ன ஒரு தொட்டியை வாங்க, அதில் ஒரு நாற்று எடுத்து வச்சு அதை நீங்கள் முயற்சி பண்ணி வளர்த்து அதுன்னு ஒரு காய்கறியை, தக்காளியோ ஏதோ ஒரு காய்கறியோ எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அடுத்து வந்துட்டு என்ன பண்ணலாம், இன்னும் என்னென்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கே வந்து ஆர்வம் வரும். அப்புறம் நீங்களே அதை முன்னெடுத்து செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. சரி நண்பர்களே, இப்போ வந்து நான் நாளைக்கு நாற்று ரெடி பண்ணும்போது நான் இந்த பதிவை போடுறேன். நாற்று எப்படி வந்து எதில் வைக்க போகிறேன்றதை நான் காமிக்கிறேன். காமிச்சிட்டு அடுத்த வாரத்துக்கு ஒரு தடவை நாற்றோட வளர்ச்சியை மட்டும் காமிக்கிறேன். கரெக்டாக நாளையிலேருந்து முப்பதாவது நாள் வந்து நாற்று தேவையான அளவுக்கு வளர்ந்துரும். முப்பதாவது நாளுக்கு இதை வந்து எப்படி எல்லாருக்கும் கொடுக்குறதுன்னு நான் இன்னும் பிளான் பண்ணல. இப்போதைக்கு இந்த வீடியோ மட்டும் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இதை உங்கள் நண்பர்களுக்கு அனுப்புங்க. நமக்கு யார் யார் வராங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எப்படி யாருக்கு கொடுக்குறதுன்ற நான் முடிவு பண்ணால் நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஓகே நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம்.